குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரை போற்றி. ஜோதிடம் எனும் மகா அற்புத கலையை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் மானசீக குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சில பதிவுக்கு முன்னாடி நம்ம வந்து கேந்திர ஸ்தானத்தை பத்தி நம்ம பார்த்துருந்தோம். கேந்திர வீடுகளை பத்தி நம்ம பேசியிருந்தோம். இப்போ இதில் நம்ம பார்க்க போறது வந்து திரிகோண ஸ்தானங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது என்ன திரிகோண ஸ்தானம் அப்படின்னா, உங்களோட ஜனனகால லக்னத்துக்கு அந்த லக்ன பாவகத்துல இருந்து ஐந்தாவது பாவகம் ஒரு திரிகோணமா வரும். அந்த ஐந்தாவது பாவகத்துக்கு ஐந்தாவது பாவகம் இன்னொரு திரிகோணமா வரும். அந்த அது வந்து ஒன்பதாவது, உங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒன்பதாவது பாவகமா வரும். அந்த ஒன்பதாவது பாவகத்துல இருந்து ஐந்தாவது பாவகம்னு வரப்ப லக்ன பாவகமே வந்துடும். இப்போ இந்த மூணு பாவகங்களுமே ஒரு இணைவு தொடர்புல இருக்குதுன்றதை நம்ம வந்து இந்த விஷயத்துல இருந்து எடுத்துக்கலாம். அதே நேரத்துல இன்னும் கொஞ்சம் கவனிச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல லக்ன பாவகத்தோட தன்மை எப்படி இருக்குதோ அதே தன்மையை ஐந்தாவது பாவகமும் ஒன்பதாவது பாவகமும் வெளிப்படுத்தும் அப்படின்றதுமே நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு கொஞ்சம் கவனிச்சோம்னா, உங்களோட இப்போ காலப்புருஷ உதாரணமா நம்ம காலப்புருஷ ராசியோட முதல் ராசியை எடுத்துக்கலாம். இப்போ மேச ராசி, மேச ராசிக்கு ஐந்தாவது பாவகம் வந்து சிம்ம வீடு, ஒன்பதாவது பாவகம் தனுசு வீடு. இந்த ரெண்டு வீடையும் நம்ம பார்க்குறப்ப மேசராசியோட தன்மையோட இந்த ரெண்டு வீடுமே ஒப்பிட்டு வரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா வித்தியாசம், ஒரு சின்ன வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, மேசராசி நெருப்பு ராசி. நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். சிம்ம ராசியும் நெருப்பு ராசியா வரும், தனுசு ராசியும் நெருப்பு ராசியா வரும். அதே நேரத்துல மேசராசி ஆண் ராசியா வரும், சிம்ம ராசியும் ஆண் ராசியா வரும், தனுசு ராசியும் ஆண் ராசியா வரும். ஆனா இதுல இருக்க ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் இருக்க வித்தியாசம் இதுதான். கேந்திரத்தை பொறுத்த வரைக்குமே அந்த நாலு வீடுகளோட தன்மையும் ஒரே தன்மையா இருக்கும். என்ன அப்படின்னா, சரராசினா சரராசியாவே இருக்கும். ஆனா இதுல ஒரு ராசி சரராசியா இருக்கும். திரிகோணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசி சரராசியா இருக்கும், அதுக்கடுத்து வர முதல் ராசி ஸ்திரராசியா இருக்கும், அதுக்கடுத்து வர ராசி உபயராசியா இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புல தான் இருக்கும். உங்களோட எந்த விதமான ஜாதகத்தை நீங்க பார்த்தாலுமே இந்த அமைப்புல தான் இருக்கும். ஸோ இப்போ ஒரு சரம், ஸ்திரம், உபயம் இந்த மூணு கனெக்ட் ஆகி அதுல நெருப்பு ராசியோ இல்ல நீர் ராசியோ இல்ல நில ராசியோ இல்ல காற்று ராசியோ இந்த விஷயங்களும் கனெக்ட் ஆகி இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கிறது திரிகோணத்துக்கு ஒரு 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 தொடர்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், அதே நேரத்துல உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இதுக்கு உதாரணமா நம்ம காலபுருஷ தத்துவத்தை எடுத்துப்போம். காலபுருஷ தத்துவப்படி மேசராசியில அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திரிகோண வீடுகள்லையுமே அதே நட்சத்திரம் தான் வரும் அப்படின்றதுலயும் ஒரு ஒரு தொடர்பு இருக்குது, இணைவு இருக்குதுன்னு நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயம் அடிப்படையில தான் கேந்திரத்தை விட திரிகோணம் ஜாதகருக்கு பலன்களை நற்பலன்களை அதிகமா தரதும், அந்த தனிப்பட்ட ஜாதகரோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அதிகமா தரதும் அப்படின்றதுக்கு ஒரு விதியா இருக்கு. இதே விஷயங்களை நம்ம காரகத்துவங்கள் சம்பந்தமா நம்ம பாக்குறப்ப ஒரு லக்னாதிபதியோட கடந்த ஜென்மங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள், பூர்வ புண்ணியம் இது மாதிரியான விஷயங்களை நம்ம பாக்குறப்ப இந்த 5ஆம் பாவகத்துக்கும் 9ஆம் பாவகத்துக்கும் மட்டுமே அது சார்ந்த காரகத்துவங்கள் இருக்குது அப்படின்றது நமக்கு வெளிப்படையாவே தெரியுது. அதனாலதான் நம்ம முற்பிறவியில செஞ்ச நல்ல கர்மாக்கள், அது சார்ந்திருக்கிற நல்வினைகள் எல்லாமே நமக்கு இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சுப விஷயங்களையும் அனுபவிக்கிறதுக்கு சிறப்பான ஒரு வழியை கொடுக்குது அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேரோட ஜாதகத்துல லக்னாதிபதியே பலவீனமா இருந்தாலும் அவங்க நல்ல உயர்நிலையில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாக்குறப்ப அவங்களுக்கு ஒரு திரிகோணாதிபதி ரொம்ப பலமா இருப்பாரு. அந்த ஒரே ஒரு திரிகோணாதிபதியோட பலமே அந்த ஜாதகரை நல்ல விதமா வழி நடத்தும். லக்னாதிபதி பலவீனமா இருந்தாலுமே அந்த ஒரு திரிகோணாதிபதியோட பலத்தால அந்த ஜாதகரோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவேளை லக்னாதிபதியும் பலவீனமா இருந்து திரிகோணாதிபதிகளும் பலவீனமா இருந்தா அப்ப நம்ம கேந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையுமே நம்ம தாராளமா எடுத்து பலன் சொல்றதுக்கும் சுலபமா இருக்கும். அதன் அடிப்படையில ஜாதகரோட வாழ்க்கையிலையும் நிகழ்வுகளை வச்சுமே நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான அடிப்படையில நம்ம பாக்குறப்ப ஒரு கேந்திரமும் ஜாதகருக்கு பலன் தரதுல ஒரு சில நற்பலன்களும் தரும், திரிகோணங்கள் அதீத நற்பலன்களை தருன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது பொதுவான ஒரு விதி. இப்போ இதுல ஒரு சின்ன விதி விலக்கா என்ன இருக்கு அப்படின்னா, திரிகோணத்தை பொறுத்த வரைக்குமே சுபகிரகங்கள் இருக்கணும், அங்க பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு விதி இருக்குது. அதை வந்து நம்ம அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நம்மளோட ஜாதகத்துல நம்ம பாக்குறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நம்மளுக்கு தெரியலாம். அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, ஆகச்சிறந்த சுபகிரகமான குரு பகவான் திரிகோணத்துல இருந்தாரு அப்படின்னா, அவர் தனிச்சு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அது ஜாதகருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில பெரிய சங்கடங்களை கொடுக்கும். தசா காலங்கள்ல அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலுமே அது சங்கடங்களை தருன்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல ஆகச்சிறந்த பாவகிரகம்னு சொல்ற சனி ராகு கேதுக்கெல்லாம் திரிகோணத்துல இருந்தா கெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்ற விஷயத்துலயுமே அவங்க எல்லாம் திரிகோணத்துல இருந்து ரொம்பவே சிறப்பா இருக்கிறவங்களோட ஜாதகங்களுமே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த பாவகத்துல சுபகிரகங்கள் இருக்கிறதும் பாவகிரகங்கள் இருக்கிறதும் எங்க வேறுபடுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த சுபகிரகமோ அல்லது பாவகிரகமோ எந்த ஆதிபத்தியத்துக்கு பாவக ஆதிபத்தியத்துக்கு வராங்க அப்படின்னு நம்ம பார்த்து அவங்க எந்த மாதிரி திரிகோணத்துல இருக்காங்க, அந்த திரிகோணத்துக்கும் அவங்களோட உண்மையான பாவகத்துக்கும் இருக்கிற தொடர்பு எப்படி இருக்குது, அந்த பாவகத்துக்கும் திரிகோணத்துக்கும் அவங்க மறைகிறாங்களா, இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கிறப்ப தனிப்பட்ட ஜாதகரோட வாழ்க்கையில திரிகோணத்துல பாவகிரகங்கள் இருந்தாலும் நன்மை செய்யற நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்க முடியுது. சுபகிரகங்கள் இருந்து அதனாலேயே வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில கஷ்டப்படுற ஜாதகங்களையுமே நம்ம பார்க்க முடியுது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தந்தை மூலமாகவும் அவங்களோட பூர்வீகம் மூலமாகவும் சிறப்பா இருந்தாலும் சுபகிரகங்கள் இருக்கும் பட்சத்துல சிறப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பா இருந்தாலும் தனிப்பட்ட நபரோட வாழ்க்கையா நாம பாக்குறப்ப அது அந்த நபருக்கு சிறப்பான பலன்களை தரது இல்லை. எப்போ அப்படின்னா அந்த கிரகம் அசுப ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறப்ப அது சிறப்பான ஒரு நற்பலன்களை தரதில்லை. அது எப்பயுமே ஒரு சின்ன நற்பலன்கள் இல்லாத நிலையை கொடுத்துட்டு தான் அந்த கிரகங்கள் தசாபுத்தியம் முடிக்கிறாங்கன்றத மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ இதே விஷயம் வந்து பாவகிரகங்கள் பாக்குறப்ப பாவகிரகங்கள் நேர்கதியிலயோ அல்லது வக்ரகதியிலயோ இருக்கிறப்பயுமே அவங்க ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்கன்றப்ப நற்பலன்கள் செய்யறதுல தடையே இல்லாம செய்யறாங்கன்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒரு திரிகோணம் அப்படின்றது நல்ல பாவகங்கள், அதுல பாவகரங்கள் இருக்கிறதுனால கெடுதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. விதிவிலக்குகள் நிறைய இருக்குன்றதையும் சுபகிரகங்கள் இருக்குன்றதுனால அது எப்பயுமே நற்பலன்களை தான் தருன்றதையும் நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவையில்லைன்ற இந்த வீடியோ மூலமா நான் வந்து நம்மளோட RG Astro வியூவர்ஸுக்கு தெரிய வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.